சுந்தரர் தேவாரம். திருக்கானாட்டு முள்ளூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வல்வாய மதிமிளிரும் வளர்சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவர் தம் கோனை. வல்வாய மதிமிளிரும் வளர்சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவர் தம் கோனை. புல்வாயை கீண்டுலகும் விழுங்கி உமிழ்ந்தானை பொன்னிறத்தின் முப்பொறினுள் நான் முகத்தினானை. புல்வாயை கீண்டுலகும் விழுங்கி உமிழ்ந்தானை பொன்னிறத்தின் முப்பொறினுள் நான் முகத்தினானை. வல்வாய மதிமிளிரும் வளர் சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவர் தம் கோனை. புல்வாயை கீண்டுலகம் விழுங்கி உமிழ்ந்தானை பொன்னிறத்தின் முப்பொறினுள் நான் முகத்தினானை. முள்வாய மடல் தழுவி முடை தாழை ஈன்று முட்டலர்ந்து விரை நாறும் முருகு விரி பொழில் சூழ். முள்வாய மடல் தழுவி முடத்தாழை ஈன்று முட்டலர்ந்து விரை நாறும் முருகு விரி பொழில் சூழ். கல்வாய கருங்குவளை கண் வளரும் கழனி கல்வாய கருங்குவளை கண் வளரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. ஒரு மேக முகிலாகி ஒத்துலகம் தானாய் ஊர்வனவும் நிற்பனவும் ஊழிகளும் தானாய். ஒரு மேக முகிலாகி ஒத்துலகம் தானாய் ஊர்வனவும் நிற்பனவும் ஊழிகளும் தானாய். பொறுமேவு கடலாகி பூதங்கள் ஐந்தாய் புனைந்தவனை புண்ணியனை புரிசடையினானே. பொறுமேவு கடலாகி பூதங்கள் ஐந்தாய் புனைந்தவனை புண்ணியனை புரிசடையினானே. திருமேவு செல்வ தாத்தி மூன்றும் வளர்த்த திருத்தக்க அந்தணர்கள் ஓது நகரெங்கும். திருமேவு செல்வ தாத்தி மூன்றும் வளர்த்த திருத்தக்க அந்தணர்கள் ஓது நகரெங்கும். கருமேதி செந்தாமரை மேயும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
கருமேதி செந்தாமரை மேயும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. இரும்புயர்ந்த மூவுளைய சூலத்தினானை இறையவனை மறையவனை என் குணத்தினானை. இரும்புயர்ந்த மூவிளைய சூலத்தினானை இறையவனை மறையவனை என் குணத்தினானை. சுரும்புயர்ந்த கொன்றையொடு தூமதியம் சூடும் சடையானை விடையானை சோதியனும் சுடரை. சுரும்புயர்ந்த கொன்றையோடு தூமதியம் சூடும் சடையானை விடையானை சோதியனும் சுடரை. அரும்புயர்ந்த அரவிந்த தனி மலர்கள் ஏறி அன்னங்கள் விளையாடும் அகன்று துறையின் அருகே. அரும்புயர்ந்த அரவிந்த தனி மலர்கள் ஏறி அன்னங்கள் விளையாடும் அகன்று துறையின் அருகே. கரும்புயர்ந்து பெரும் சென்னல் நெருங்கி விளை கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கரும்புயர்ந்து பெரும் சென்னல் நெருங்கி விளை கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. பூளை புனை கொன்றையோடு புரிசடையினானை புனலாகி அனலாகி பூதங்கள் ஐந்தாய். பூளை புனை கொன்றையோடு புரிசடையினானை புனலாகி அனலாகி பூதங்கள் ஐந்தாய். நாளை இன்று நெருநலாய் ஆகாயமாகி ஞாயிறாய் மதியமாய் நின்ற எம் பரனை. நாளை இன்று நெருநலாய் ஆகாயமாகி ஞாயிறாய் மதியமாய் நின்ற எம் பரனை. பாலைப்படு பைங்கமுகின் சூழலில தெங்கின் படுமதம் செய் கொழுந்தேரல் வாய் மடுத்து பருகி. பாலை படும் பைங்கமுகின் சூழலில தெங்கின் படுமதன் செய் கொழுந்தேரல் வாய் மடுத்து பருகி. காலை வண்டு பாடமையில் ஆளும் வளர் சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. காலை வந்து படமாய் ஆளும் வளர் சோலை காலை வந்து பாடமையில் ஆளும் வளர் சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
செருக்குவாய் பைங்கண் வெள்ளரவின் வரையினானை தேவர்கள் சூளாமணியை செங்கண் விடையானை. செருக்குவாய் பைங்கண் வெள்ளற வரையினானை தேவர்கள் சூளாமணியை செங்கண் விடையானை. முறுக்குவாய் மலரொக்கும் திருமேனியானை முன்னிலையாய் முழுதுலகமாய பெருமானை. முறுக்குவாய் மலரொக்கும் திருமேனியானை முன்னிலையாய் முழுதுலகமாய பெருமானை. இருக்குவாய் அந்தணர்கள் எழு பிறப்புலெங்கும் வேள்வி இருந்த திருநிதியும் வழங்கு நகரெங்கும். இருக்குவாய் அந்தணர்கள் எழு பிறப்பிலெங்கும் வேள்வி இருந்த திருநிதியும் வழங்கு நகரெங்கும். கருக்குவாய் பெண்ணையோடு தெங்கு மலி சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கருக்குவாய் பெண்ணையோடு தெங்கு மலி சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. விடையரவ கொடியேந்தும் விண்ணவர் தங்கோனை வெள்ளத்து மாலவனும் வேத முதலானும். விடையரவ கொடியேந்தும் விண்ணவர் தங்கோனை வெள்ளத்து மாலவனும் வேத முதலானும். அடியினையும் திருமுடியும் காணவரிதாய சங்கரனை தத்துவனை தையல் மடவார்கள். அடியினையும் திருமுடியும் காண அரிதாய சங்கரனை தத்துவனை தையல் மடவார்கள். உடைய விழ குழல விழ கோதை குடைந்தாட குங்குமங்கள் உந்தி வரு கொள்ளிடத்தின் கரைமேல். உடைய விழ குழல விழ கோதை குடைந்தாட குங்குமங்கள் உந்தி வரு கொள்ளிடத்தின் கரைமேல். கடைகள் விடுவார் குவளை கலைவாரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கடைகள் விடுவார் குவளை கலைவாரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. அருமணியை முத்தினை ஆனஞ்சுமாடும் அமரர்கள் தம் பெருமானை அருமறையின் பொருளை. அருமணியை முத்தினை ஆனஞ்சுமாடும் அமரர்கள் தம் பெருமானை அருமறையின் பொருளை. திருமணியை தீங்கரும்பின் ஊரல் இருந்தேனை திருவரிய மாமணியை திகழ் தரும் செம்பொன்னை. திருமணியை தீங்கரும்பின் ஊரல் இரும் தேனை தெருவரிய மாமணியை திகழ் தரு செம்பொன்னை. குருமணிகள் கொழு திழிந்து சுழி திழியும் திரைவாய் கோல் வளையார் குடைந்தாடும் கொள்ளிடத்தின் கரைமேல். குருமணிகள் கொழி திழிந்து சுழி திழியும் திரைவாய் கோல் வளையார் குடைந்தாடும் கொள்ளிடத்தின் கரைமேல். கருமணிகள் போல் நீலம் மலர்கின்ற கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கருமணிகள் போல் நீலம் மலர்கின்ற கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. இழை தழுவு வெண்ணூலும் மேவு திருமார்பின் ஈசன் தன் என் தோள்கள் வீசி எறியாட. இழை தழுவு வெண்ணூலும் மேவு திருமார்பின் ஈசன் தன் என் தோள்கள் வீசி எறியாட. குழை தழுவு திருக்காதில் கோலரவம் அசைத்து கோவணங்கொள் குழகனை குளிர் சடையினானை. குழை தழுவு திருக்காதில் கோலரவம் அசைத்து குழை தழுவு திருக்காதில் கோலரவம் அசைத்து கோவணங்கொள் குழகனை குளிர் சடையினானை. தழை தழுவு தன்னிறத்த செந்நெல் அதன் அயலே தடந்தரல மேல் கரும்பின் தாழ் கிடங்கி நருகி. தழை தழுவு தன்னிறத்த செந்நெல் தன்னயலே தடை தளர மென் கரும்பின் தாழ் கிடங்கி நருகி. களை தழுவி தேன் தொடுக்கும் கழனி சூழ்பழன கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. களை தழுவி தேன் தொடுக்கும் கழனி சூழ்பழன கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. குனிவினிய கதிர்மதியும் சூடு சடையானை குண்டலன் சேர்க்காதவனை வண்டினங்கள் பாட. குனிவினிய கதிர்மதியும் சூடு சடையானை குண்டலன் சேர்க்காதவனை வண்டினங்கள் பாட. பனியுதிரும் சடையான பால் வெண்ணிற்றானை பல உருவும் தன்னுருவியாய பெருமானை. பனியும் தீரும் சடையானை பால் வெண்ணிற்றானை பல உருவும் தன்னுருவியாய பெருமானை. துணிவினிய தூமொழி தொண்டை வாய் நல்லார் தூநீல கண் வளரும் சூழ்கிடங்கி நருகி. துணிவினிய தூய மொழி தொண்ட வாய் நல்லால் தூய நீல கண் வளரும் சூழ்கிடங்கின் அருகே. கனிவினிய கதலிவனம் தழுவும் பொழிசோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கனிவினிய கதலிவனம் தழுவும் பொழிசோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. தேவியம் பொன்மலை கோமான் தன் பாவையாக தனதுருவம் ஒரு பாகம் சேர்த்து வித்த பெருமான். தேவியம் பொன்மலை கோமான் தன் பாவையாக தனதுருவம் ஒரு பாகம் சேர்த்து வித்த பெருமான். மேவிய வெண்ணரகத்தில் அழுந்தாமை நமக்கு மெய் நெறியை தான் காட்டும் வேத முதலானை. மேவிய வெண்ணரகத்தில் அழுந்தாமை நமக்கு மெய் நெறியை தான் காட்டும் வேத முதலானை. தூவிவாய் நாரையோடு குருகு பாய்ந்தார்ப்ப துறை கொண்டு மிளிர்ந்து கயல் துள்ளி விளையாட. தூவிவாய் நாரையோடு குருகு பாய்ந்தார்ப்ப துறை கொண்டும் மிளிர்ந்து கயல் துள்ளி விளையாட. காவிவாய் வண்டு பல பண் செய்யும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. காவிவாய் வந்து பல பண் செய்யும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. திரையினார் கடல் சூழ்ந்த தென் இலங்கை கோனை செற்றவனை செஞ்சடை மேல் வெண்மதியினானை. திரையினார் கடல் சூழ்ந்த தென் இலங்கை கோனை செற்றவனை செஞ்சடை மேல் வெண்மதியினானை. கரையினார் புனல் தழுவு கொள்ளிடத்தின் கரைமேற் கானாட்டு முள்ளூரி கண்டு கழல் தொழுது. கரையினார் புனல் தழுவு கொள்ளிடத்தின் கரைமேல் கானாட்டு முள்ளூரில் கண்டு கழல் தொழுது. உரையினார் மத யானை நாவலாரூரன் உரிமையால் உரை செய்த ஒன் தமிழ்கள் வல்லார். உரையினார் மத யானை நாவலாரூரன் ஒருமையால் உரை செய்த ஒன் தமிழ்கள் வல்லார். வரையினார் வகை ஞாலம் ஆண்டார்க்கும் தாம் போய் வானவர்க்கும் தலைவராய் நிற்பர் அவர் தாமே. வரையினார் வகை ஞாலம் ஆண்டவர்க்கும் தாம் போய் வானவர்க்கும் தலைவராய் நிற்பர் அவர் தாமே. வானவர்க்கும் தலைவராய் நிற்பர் அவர் தாமே. வானவர்க்கும் தலைவராய் நிற்பர் அவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.